அரசியல் பேசுறாங்க, எங்களுக்கு நீங்க ஓட்டு போடல, அப்ப நாங்க ஓட்டு எதுக்கு இந்த மாதிரி பண்றது? நாலாவது வார்டுல வந்து எங்களுக்கு தண்ணி சுத்தமா இல்லை. கிட்டத்தட்ட ரெண்டு மாசமா தண்ணி இல்லை. எல்லாருமே வாங்கி ஊத்திட்டு இருக்கோம். மூணு நாளைக்கு முன்னாடி கூட நாங்க ஒரு மெசேஜ் வந்து குரூப்ல எல்லாம் போட்டோம். அதுல வந்து உங்க கவுன்சிலர் இருக்கிறாரு. ஆனாலும் எங்களுக்கு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. இது வரைக்குமே இன்னைக்கு வரோம் நாளைக்கு வரோம் அப்படின்ற மாதிரி நகராட்சியில இருந்து எங்களுக்கு சொன்னாங்க. இது வரைக்கும் வரல. குழந்தை குட்டிங்களெல்லாம் நாங்கள் கூட்டிட்டு வந்து இங்கே போராட்டம் பண்ணணும்னு எங்களுக்கு எந்த அவசியமும் கிடையாது. இன்னைக்கு தண்ணி இல்லைன்னா எந்த ஒரு ஒரு நாய்க்கு கூட தண்ணி இருந்தால் தான் அங்கே அந்த இடத்துல எங்கள் எங்கள் ஏரியாவில் இருக்கிற நாய் கூட எங்கள் வீட்டில் வந்து தண்ணி குடிக்கும். அதுக்கு எதுவுமே இல்லை. எங்களுக்கே இல்லாதப்ப அந்த கூட நாய்களுக்கோ பறவைகளுக்கோ நாங்கள் எப்படி தண்ணி வைக்க முடியும்? எந்த ஒரு ஜீவராசி தண்ணி இல்லாமல் இருக்க முடியும்? எங்களுக்கு வந்து மெயினாக தண்ணி வேணும். ரெண்டு போர் இந்த ஏரியாவில் இருக்குது. ஒரே ரோட்ல ரெண்டு போர் இருக்கு. கிட்டத்தட்ட போர் வந்து இருக்குது, கழட்டி போடுறாங்க. அதை வந்து கழட்டி போட்டு ரெண்டு ரெண்டு ரெண்டரை மாசம் ஆச்சு.
போதும் போதும் விடுங்கம்மா, போதும். இப்போ மைக்கில் பேசிக்கலாம். டவுன் பண்ணுங்க.
நாங்கள் காமராஜர் நகர் சின்னரசு தெரு நாலாவது வார்டுலேருந்து நாங்கள் பேசுகிறோம். நாங்கள் கிட்டத்தட்ட எங்களுக்கு ஆறு மாசமா சரியான தண்ணி வசதி கிடையாது. எங்களுக்கு எங்கள் எங்கள் ஏரியாவில் இருந்த ரெண்டு போருமே கழட்டி போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட அந்த ஏரியாவில் இருந்த ரெண்டு போருமே க ஒரு ஐம்பது அறுபது வீட்டு நூறு வீட்டுக்கே தண்ணி வந்து சப்ளை ஆகிட்டு இருந்துச்சு. இப்போ அந்த ரெண்டு போருக்குமே ரெஸ்பான்ஸ் எதுவுமே கிடையாது. எங்கே வந்து கவுன்சிலரை கேட்கணும்னு சொல்கிறாங்க. கவுன்சிலரை கேட்டாலும் எங்களுக்கு எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் கிடையாது. ஸோ இது வந்து ரெண்டு மாதம் ஆயிடுச்சு. சுத்தமாக தண்ணி இல்லை. எல்லாமே வாங்கி ஊற்றுற நிலைமைக்கு. ஒரு லோடு வந்து அறநூறுபா எழுநூறுபா விற்குது. எப் எப்படி நாங்கள் வாங்கி ஊற்றுறது? அந்த மாதிரி பண்ணாலும் வந்து அவங்க சரியான ஒரு ரெஸ்பான்ஸ் எங்களுக்கு கொடுக்க மாட்டேன்றாங்க.
ரெஸ்பான்ஸ் இல்லைன்னா என்ன சொல்றாரு அவரு?
ரெஸ்பான்ஸ் இல்லைன்னா கவுன்சிலர் வந்து ஜெயிச்சதுலேருந்து எந்த ஒரு ஏரியாவில் வந்து என்ன ப்ராப்ளம், எங்களுக்கு ஓட்டு போட்டிங்களா?
எங்களுக்கா ஓட்டு போட்டீங்க? ஆ, நீங்க நீங்க ஓட்டு
இதை வந்து மெயினாக ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒவ்வொருத்தர்கிட்டையும் கேட்குறாங்க. இப்போ நாங்கள் போனோம்னா இந்த ஏரியாக்காரர் காமராஜ் நகர்க்காரர் எங்களுக்கு ஓட்டு போடல அப்படின்றது பகிரங்கமாகவே ஒரு சில இடத்துல எல்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து கேட்குறாங்க. இப்போ எங்கள் ஏரியாவுக்கு பக்கத்தில் துளசியம்மன் நகர் அந்த ஏரியாக்காரங்க உங்கள் எங்கள் இதில் வந்து எங்களுக்கு எந்த அப்போ அதுங்க எப்படி வந்து ஜெயிச்சாங்கன்றது எங்களுக்கு தெரியாது. ஸோ அவங்களுடைய பிரச்சனை எங்களுக்கு இல்லை. இப்போதைக்கு எங்களுக்கு தண்ணி பிரச்சனை இருக்குது. தண்ணி இல்லாமல் எந்த ஒரு ஜீவராசியும் வாழ முடியாது. ஒரு சாதாரண ஒரு ஒரு காக்கா குருவி கூட தண்ணி வேணுன்றது தான் இது. அது இந்த வெயில் காலத்தில் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது. ரெண்டு போர் கழட்டி போட்டு ரெண்டரை மாதம் ஆகுது. எந்த ஒரு நடவடிக்கையும் யாருமே எடுக்க மாட்டேன்றாங்க. அதனால இன்னைக்கு கமிஷனர் ஆஃபீஸில் வந்து கேட்கலாம், தண்ணி கேட்டால் ஏதோ இப்பயாச்சும் எங்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்குமான்றது தான் வந்திருக்கோம். நியாயன்றதை விட நாங்கள் வாழ்றதுக்கு தண்ணி வேணும், இதுதான். வேற எந்த ஒரு விஷயமும் நாங்கள் வந்து இது பண்ணல.
கேட்டதுக்கு என்ன சொன்னாங்க? இல்லை பாருங்க, அது மாதிரி ஜல்சீவன் கனெக்ஷன் எங்களுக்கு கொடுக்கவே இல்லை.
அதே மாதிரி எங்க இப்போ இவ்வளோ நாள் சொல்றாங்க. இப்போ ஒரு ஒரு பத்து ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி அதே தண்ணி பிரச்சனைக்காக ஒரு ரெண்டு வீடு வந்து அடிச்சுக்கிட்டு ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போய் கேஸ் ஆயிருக்கு.
காமராஜ் நகர்ல ஜல்சீவன் இது வரைக்கும் கொடுத்ததே கிடையாது.
இது வரைக்கும் கவுன்சிலர் வந்து அந்த ஏரியாவை எட்டி பார்க்கல. ஸோ ஒரு விஷயம் வந்து நடக்கலைன்னா ஓகே, ஒரு விஷயம் நடந்திருக்கணும் போது அந்த ஏரியால வந்து கவுன்சிலருக்கு என்ன ஒரு இது, அது ஜாப் வந்து என்ன என்ன இருக்குது நம்ம ஏரியால இந்த ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல குரூப் இருக்கு.
இல்லக்கா.
நாலஞ்சு குரூப் காமராஜ் நகர்ல வாட்ஸ்அப்ல குரூப் எல்லாம் என்ன என்ன சொல்றேன்னா இந்த வாட்ஸ்அப்பு இந்த மாதிரி ஒரு ட்ரெண்டிங்ல இருக்கும்போது எல்லாருமே என்ன நடக்கணுன்றது தெரிஞ்சுக்கிறதுக்கோசரம் இந்த குரூப் கிரியேட் பண்றீங்க. அந்த குரூப்ல ஒவ்வொரு நாளும் போடுறோம், தண்ணி வரல தண்ணி வரலன்னு. ஏன் நீங்க ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேன்றீங்க? அப்ப எதுக்காக எதுக்காக நாங்கள் ஓட்டு போட்டு உங்களை ஜெயிக்க வைக்கணும்? ஓட்டுன்றது எல்லாம் காமன். எனக்கு ஓட்டு போடல, இந்த ஏரியாலேருந்து எங்களுக்கு ஓட்டு வரல, நான் வரமாட்டேன் அப்படின்றது எந்த வகையில நியாயமா இருக்கும்? இது எப்படின்னு தெரியல. நீங்க தான் எப்படி சொல்றதுன்னா,
எந்த கட்சிக்கு அவரு? எந்த கட்சி கவுன்சிலர்?
திமுக திமுகல சூரியன் சூரிய கட்சி. இன்னும் விளக்கமா சொல்ல போனா சூரிய கட்சி, ஆளுமை கட்சியா இருந்தாலுமே எங்களுக்கு எந்த ஒரு நியாயமும் எங்களுக்கு கிடைக்கல.
இப்போ எவ்வளோ நாளாக தண்ணி பிரச்சனை இருக்கு?
கிட்டத்தட்ட ரெண்டரை மாசமா எங்களுக்கு தண்ணி பிரச்சனை.
இது வரைக்கும் கமிஷனர் கிட்ட வந்து நீங்க பார்த்தது இல்லையா?
ரெண்டரை மாசமா கமிஷனர் சார், நாங்க இப்போ நீங்க கூட வந்து சொ நீங்க கூட வந்து கேக்குறீங்கன்னா என்ன சொல்லுவீங்க? ஃபர்ஸ்ட் நீங்க கவுன்சிலரை பாத்தீங்களாமா, நீங்க அங்க சொன்னீங்களா, இங்க சொன்னீங்களா, இதுதான் நீங்க கேக்குவீங்க. ஸோ நாங்க அதெல்லாம் ரெஸ்பான்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். நாங்க அதெல்லாமே பண்ணாலுமே வந்து அது இல்லை. அதுக்கு மீறி ஒரு பிரச்சனைனா அவங்க வந்து என்ன பார்க்கணும், அவங்க வந்து என்ன பார்க்கணும், நாங்க வந்து அவங்கள பார்க்கறது தான் நாங்க ஓட்டு போட்டோமா? இதோட என்னோட கேள்வி வந்து இது கரெக்டா இருந்துச்சுன்னா நீங்க வந்து எடுத்துன்னு போங்க முதலமைச்சர் வரைக்கும் தயவு செஞ்சு எடுத்துட்டு போய் எங்களுக்கு என்ன அவங்கள அவங்களோட கீழே தான் அவங்க இருக்கிறாங்க. ஸோ அவங்க வந்து எங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணிட்டோம்.
இப்படி கிளம்புறீங்களா? இப்படி
ம், போங்க அப்படியே உள்ள.
சொல்லுங்க சார், உங்கள் பிரச்சனை என்ன?
சார், தண்ணி பிரச்சனை வந்து ரொம்ப தலைவிரிச்சு ஆடிட்டு இருக்குது.
Okay sir.
ஓகேங்களா? இது கொஞ்சம் நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு தீவிரப்படுத்தி உடனடியாக எங்களுக்கு தண்ணி கொடுக்க கொஞ்சம் ஏற்பாடு பண்ணுங்கள்.
சரி, கண்டிப்பாக.
வேறு எதுவும் கேட்கல. நிறைய பிரச்சனை இருக்குது. எங்களுக்கு தண்ணி தான் இன்றைக்கி வந்து ரொம்ப அத்தியாவசிய தேவைக்கு தண்ணி ரொம்ப முக்கியம்.
ஓகே.
சார், எங்களுக்கு இந்த ஜல்ஜீவன் ஏன் சார் கொடுக்கல?
அதுக்கான நடவடிக்கை.
காமராஜ் நகர் மட்டும் ஏன் ஜல்ஜீவன் கொடுக்கல? எங்கள் பகுதிக்கு ஏன் ஜல்ஜீவன் கனெக்ஷன் கொடுக்கவே இல்லை? ஓசூர்லாம் கொடுத்துருக்குறீங்க, ஏன் எங்கள் பகுதிக்கு கொடுக்கல?
இல்லை, அது சம்மந்தப்பட்ட வாட்டர் சப்ளை அதிகாரி வந்துட்டுருக்காங்க.
ம்.
வந்து வேணால் உங்களை நான் டீட்டெயிலாக பேசுகிறேன்.